காஞ்சிபுரத்திலே மாவட்ட வருவாய் அலுவலராக பணியாற்றிய பொழுது ஒரு அங்கே சம்பத் முதலியார் என்கின்ற நுகர்வோர் இயக்கத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக விளங்கிய சம்பத் முதலியார் ஒரு குப்பியை கொண்டு வருகிறார் ஒரு பாட்டிலை கொண்டு வருகிறார் பெப்சி பாட்டில் அதை கொண்டு வருகிறார் கொண்டு வந்து கொடுக்கிறார் ஐயா பாருங்கள் இது பெட்சிகளுடைய தயாரிப்பு பெப்சி எந்த அளவிற்கு விளம்பரம் செய்கிறார்கள் கோடி கோடியாக கொட்டி விளம்பரம் செய்கிறார்கள் ஆனால் அவர்களுடைய தயாரிப்பில் ஒரு அழுக்கு படனம் இருக்கிறது பாருங்கள் ஐயா எப்படியாவது இதை நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு கொடுத்து நீங்கள் அவர்களிடத்திலே அழித்து ஒரு இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து விட்டால் இவர்களுக்கு தகுந்த பாடமாக இருக்கும் எப்படியாவது செய்யுங்கள் என்று சொன்னார் பேருந்து நிலையத்தில் ஆய்வு செய்தேன் ஆய்வு செய்து இரண்டு மூன்று குப்பிகளை நாங்கள் எடுத்தோம் அதிலேயும் அது போன்ற அழுக்கு படலம் இருந்தது நம்முடைய கிண்டியில இருக்கக்கூடிய ஆய்வகத்துக்கு அனுப்பி ஆய்வு செய்ய சொன்னேன் மூன்று நாளில் ஆய்வறிக்கை வந்தது நல்ல வேலை இவர்களால் அங்கே லஞ்சம் கொடுக்க முடியவில்லை அந்த ஆய்வறிக்கையிலே குறிப்பிட்டது திஸ் இஸ் நாட் ஃபிட் ஃபார் ஹியூமன் கன்சப்ஷன் என்று உடனே நான் ஒரு அடிஷனல் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் என்கிற அடிப்படையில் நான் என்னுடைய விசாரணையை தொடங்கினேன் இறுதியாக அந்த நிறுவனத்திலே என்ன சொன்னார்கள் நாங்கள் இந்த குப்பிகளை எல்லாம் பாட்டில்களை எல்லாம் எங்களுடைய சரக்கு எல்லாம் போலி சரக்காக இருந்து அதை கொண்டு வந்து நாங்கள் கண்டுபிடித்து வைத்திருக்கிறோம் அதை எடுத்து நீங்கள் இப்படி சொல்கிறீர்கள் என்று வாதம் வைக்கிறார் எல்லாவற்றையும் கேட்டேன் பிறகு மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு செய்தி அனுப்பினேன் ஏதாவது இந்த நிறுவனம் பெப்சி நிறுவனம் ஏதாவது போலி அந்த குளிர்பானங்களை பிடித்து அதற்காக நடவடிக்கை எடுக்க சொல்லி உங்களிடத்திலே புகார் அனுப்பி இருக்கிறதா என்று கேட்டேன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சொன்னால் அப்படி ஒரு புகாரை இதுவரைக்கும் அளிக்கவில்லையே என்று சொன்னார் அதை வைத்துக் கொண்டு இறுதியாக முடிவெடுத்தேன் ஆங்கிலத்திலே ஒரு நாள் இரவு முழுவதும் உட்கார்ந்து பக்கத்திற்கு ஒரு ஆங்கிலத்திலே உத்தரவை பிறப்பித்தேன் உத்தரவை பிறப்பித்து யாருக்குமே தெரியாது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் கூட தெரியாது உத்தரவை பிறப்பித்தேன் காலையிலே நம்முடைய செங்கல்பட்டு வட்டாட்சியரிடத்திலே சொன்னேன் நீங்கள் அந்த நெடுஞ்சாலைக்கு வந்துவிடுங்கள் வதராந்தகத்திலே மாமதூருக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த பெப்சிக்கு நாம் செல்ல வேண்டும் வாருங்கள் வருகின்ற பொழுது சும்மா வராதீர்கள் எட்டு பூட்டுக்களோடு வந்து விடுங்கள் என்று சொல்லி பாருங்கள் எதிரே இருக்கக்கூடிய நிறுவனம் அவர்களுடைய தயாரிப்பு மனிதர்கள் அருந்துவதற்கு உகந்ததாக இல்லை என்று சொல்கிறார்கள் அறிக்கை அந்த அடிப்படையிலே ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறேன் என்ன உத்தரவை யாரு பூட்டு போட வேண்டும் என்று சொன்னேன் அவர் பயந்து போயிட்டார் ஐயா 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 கலெக்டர் கிட்ட கேட்டுக்கலாம் கலெக்டர் கிட்ட கேட்டா கதையெல்லாம் நடக்காது நடக்காது முடியாது நிச்சயமா முடியாது அவர் எப்படி அனுமதிப்பார் அதெல்லாம் நீங்க படிச்சிருந்தீங்க உத்தரவு போட்டாச்சு இனிமே நீங்க பின்வாங்கினா சிக்கது உள்ள போங்க ஒரு காவல் ஆய்வாளரை கூட அனுப்புறேன் தாசில்தார கூட அனுப்புறேன் உள்ள போங்க போயிட்டு உத்தரவை காண்பிச்சு பூட்டிட்டு வாங்க பூட்டு இருக்கு எடுத்துட்டு போய் செய்யுங்க அப்படின்னு இவர் போனாரு பத்து மணிக்கு போனார் பத்து மணிக்கு போனதற்கு பிறகு அங்கே பாத்தீங்கன்னா பதினோரு மணிக்கு வரல பதினொன்றைக்கு வரல பன்னெண்டு மணிக்கு வரல நான் விருந்த மாளிகையில் உட்காந்துருக்கேன் ரொம்ப மனசு ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு இவர் பன்னென்றைக்கு வந்தாரு பதட்டத்தோடு வந்து ஐயா நான் வந்து யாருமே விட மாட்டேங்கிறாங்க உதயநிதி உயர் நீதிமன்றத்திலிருந்து வழக்கறிஞர்கிட்ட பேசி வழக்கறிஞர் வந்துட்டாரு அனுமதிக்க மாட்டேங்கிறாரு எங்கெங்கெல்லாம் பேசுறாங்க அமெரிக்காவெல்லாம் பேசுறாங்க யாரு பரவாயில்ல இப்ப உத்தரவு போட்டாச்சு இனிமே அதை வந்து நம்ம திரும்ப பெறுவது முடியாது எனவே சொல்லுங்க வேற வழியே இல்லை ஒத்துழைக்க சொல்லுங்க இல்லை என்றால் கைது செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படும் என்று சொல்லுங்கள் கைது செய்ய வேண்டுமே அப்படியே போய் சொன்னார்கள் அவர்கள் ஒத்துழைத்தார்கள் எட்டு பூட்டு போட்டு பெப்சி ஆலை மூடப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மே அது மட்டுமல்ல ஒரு ஆலை மட்டும் என்னுடைய மாவட்டத்திலேயே பெப்சியினுடைய தயாரிப்பை விற்கக்கூடாது என்று உலகத்திலேயே முதன்முறையாக பெப்சிக்கு தடை இருக்கிறது ஒரு சாதாரண அதிகாரி நேர்மையினுடைய உச்சத்திலே இருந்தால் சட்ட அறிவும் இருந்தால் எப்படி ஒரு பன்னாட்டு நிறுவனத்தையே எப்படி நிர்மூலமாக்க முடியும் என்பதற்கு இது ஒரு சாட்சி என்பதற்காக சொல்லுங்கள்